மகா கும்பாபிஷேக நிகழ்வின் சர்வ சாதக பொறுப்பினை தலைமையேற்று நடத்தி சீரும் சிறப்புமாக குடமுழுக்கு பெருவிழாவை நடத்தி கொடுத்த விகாஸ் ரத்னா டாக்டர் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய மாநில கவர்னர் அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு மற்றும் வந்திருக்கும் அனைவருக்குமே முதலில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய சுப்புசுந்தரம் செட்டியார் குடும்பத்தார் காசியில் நடந்த கும்பாபிஷேகத்தில் பணியாற்றும் வாய்ப்பை எங்களுக்கு வழங்கியதில் நாங்களும் எங்களோடு வந்திருக்கும் அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களும் முதற்கண் நன்றியை அவர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்றால் எந்த ஒரு விஷயமும் நம்ம கையில் கிடையாது, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். அதில் இந்த புஸ்தகம் நான் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்து நானும் நிறைய அவர் எல்லா விஷயத்தையும் சுப்புசுந்தரம் செட்டியார் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது சிரமம்னு நினைச்சா தான் சிரமம், அதை சாதாரணம்னு நினைச்சோம்னா சாதாரணம் தான். ஏதோ அங்கே போய் பணி செய்யணும்னு இருக்கும்போது பல்வேறு சிக்கல்கள் வரத்தான் செய்யும் எந்த ஒரு வேலையிலையும். அதனால எனக்கு வந்து பிள்ளையார்பட்டி கோயிலில் ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் பணி செஞ்சு எல்லோருடையும் ஒரு நல்ல பழக்கம். அவர் மாத்தூர் கோயிலில் துணைத் தலைவராக இருந்தார், தலைவராக இருந்தார். அப்படி பழக்கத்திலேயே வந்து கிடைச்சதுனால ராமேஸ்வரம் மூணு முறை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது மாதிரி காசி விசாலாட்சி எழுபத்தி ஆறுலேருந்து மூணு முறை எல்லாமே நகரத்தார்கள் அங்கே அதிகமான தொடர்பு உண்டு. அந்த சத்திரத்தில் ஒரு எழுபத்தி ஆறு அதுக்கப்புறம் நடந்த மூணு கும்பாபிஷேகத்துலையும் விசாலாட்சிக்கு போயிட்டு வந்தோம். அதே மாதிரி சுப்புசுந்தரம் செட்டியார் அவருடைய ஃபேமிலி மூலமாக நமக்கு விஸ்வநாதர் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு எங்களோட நிறைய சிவாச்சாரியர் ஐம்பத்தஞ்சு பேர் ரொம்ப சிறப்பாக கிடைச்சது. அது பின்னால் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு. பல்வேறு எத்தனையோ வளர்ச்சிகள். இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா கும்பமேளால ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் போகிறாங்களாம். நாளுக்கு நாள் பக்தி வளர்ந்துட்டு தான் இருக்கே தவிர எந்த விதத்துலையும் நமக்கும் நம்முடைய அனைவருக்குமே ஒரு பெரிய பாக்கியம். இது வந்து இல்லாமல் போயிடுமோ, ரொம்ப சீர மாறி போயிடுமோங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். நமக்கு அவ்வப்போது என்னென்ன நமக்கு தேவையோ எல்லாவற்றையும் எல்லாம் அல்ல இறைவன் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறார். விஸ்வநாதர், அன்னபூரணி. இன்னைக்கு பார்த்த காலம்புற ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு படம் பார்த்தேன். நாலு வீதியும் நுழைய முடியல காசியில். நாலாவது கேட்டை பற்றி போட்டிருந்தாங்க. அவ்வளவு உள்ள ஒரு பெரிய கேட் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எங்களுக்கும் ஒரு பெரிய பாக்கியம். எனக்கு கா அதாவது பழனியில் ஒரு நாமனமனா சொன்னான்னு ஒரு செட்டியார் மூலமாக தான் பழனி கோயில் முதல்ல கிடைச்சது. அப்புறம் மூணு தரம் பண்ணேன். கோவிலூர் சாமி நாச்சிப்ப சாமி மூலமாக ராமேஸ்வரம் கிடைச்சது. இப்படி ஒவ்வொரு ஊரும் சுப்புசுந்தரம் செட்டியார் மூலமாக வாரணாசி செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. நகரத்தார்கள் மூலமாக நிறைய நாங்கள் நிறைய அனுபவம் அனுபவித்து நல்லதே பெற்றுக்கொண்டிருக்கிறோம். மேலும் மேலும் நம்முடைய அனைவருக்குமே இதில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமில்லை, இந்திய தேசத்தில் மட்டுமில்லை, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா நலன்களும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, அடுத்து நம்ம கவர்னர்லாம் பேச வேண்டியிருக்கும்போது நம்ம அதிகமாக பேச முடியாது. இப்போ அவ்வளோ பேரும் ரொம்ப பிஸியாக உள்ளவங்க, பெரிய பெரிய டாக்டர், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சவங்க, ஒருத்தர் தனியாக சொல்ல முடியல. இருந்தாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த காசிக்கு வந்த சிவாச்சாரியர்களுக்கும் நம்முடைய சுப்புசுந்தர செட்டியார்களுக்கும் வந்திருக்கிற நம்ம நாங்கள் காசியில் இருக்கும்போது குருமூர்த்தி சார் இங்கே வந்திருந்தார். வந்துட்டு உடனே நல்லா தெளிவாக எழுந்தார். நிறைய ஆலோசனைகள்லாம் சொல்லுவார். அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவர் சன் தான் வந்திருக்கார். ஏஆர்எல் பெரியவர் வந்து அவர் இருக்கும்போது ஜெய்ப்பூரில் பண்ணினேன், எர்ணாகுளத்தில் பண்ணேன். ஒவ்வொரு இடத்துலையும் அவர் கும்பாபிஷேகம் பண்ணுற இடம் பூரா அவர் நீதிபதியாக இருப்பார். உயர் எல்லாத்துக்குமே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய குடும்பம். எல்லாரையும் சாரையும் பார்க்கறதுக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதனால சார் சொன்னார், நான் இன்னைக்கு ராத்திரி மலேசியா போக வேண்டியிருக்கு அப்படின்லாம் சொன்னார். அதெல்லாம் இல்லை, அது நம்ம உள்ள உதவியாளர்கள்லாம் நிறைய போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சபையில் எல்லாரையும் பார்க்கறதுக்கும் ஒரு விழாவில் நல்ல மலர் வெளியிடுறதுக்கும் கலந்து கொண்ட வாய்ப்பு தந்த விநாயகர் பெருமானுக்கும் மற்றும் இதில் ஈடுபட்ட எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கற்பக விநாயகரின் பேரருளுடன்.